Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான mutton gravy எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. 2 in 1 ரைஸ்க்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான அருமையான mutton gravy எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Mutton masala பண்ணுறதுக்கு நம்ம இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணணும். புதினா, கொத்தமல்லி, மிளகு, சோம்பு, சீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ எவ்வளோ எவ்வளோ அளவு போடணுன்ட்டு நான் இப்போ மிக்ஸி ஜாரில் போடும்போது சொல்கிறேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இது கூடவே 10 பல்லு பூண்டையும் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் அரை கிலோ மட்டனில் பண்ணுறதுனால அரை அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குக்கர் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி ஒன்று போட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்ல கிரேவி வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பையும் போட்டுக்கலாம். உப்பையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், சோம்பு விழுத போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதை நம்ம பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க இந்த எண்ணெயிலேயே. இந்த மசாலாவில் இஞ்சி பூண்டு போட்டு இப்போ வதக்கும் போது அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அடிப்பிடிக்காமல் வதக்கிக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா காரம் கூடலாம் குறைச்சலாக போட்டுக்கோங்க. இந்த காரம் கரெக்டாகவே நல்லா காரசாரமாக இருக்கும். வேணும்னா கம்மி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். எண்ணெயிலேயே நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போனதும் 2 டீஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். தயிரையும் போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. ஒரு செகண்ட் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ தயிர் போட்டு நல்லா வதங்கினதும் இப்போது எடுத்து வச்சுருக்கிற அரை கிலோ மட்டன், நான் போன்லெஸ் ரெண்டுமே போட்டிருக்கேன். போனோடு போடும்போது கொஞ்சம் எலும்போடு போடும்போது நல்லா உங்களுக்கு மட்டன் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நான் வந்து எலும்பு, எலும்பு இல்லாத மட்டன் ரெண்டுமே சேர்த்து மிக்சடாக போட்டிருக்கேன். அரை கிலோ போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். மட்டன்லேயே ஆல்ரெடி நல்லா தண்ணி விடும். அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம்.
இப்போது நம்ம மிக்ஸி ஜாரில் இருக்கிற தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதக்கும் போதே உப்பு போட்டிருக்கோம். இப்போ செக் பண்ணிவிட்டு விசில் போட்டு விட்டுடலாம். ஒரு 5 விசில் விட்டுருங்க, நல்லா வேகட்டும். இப்போ 5 விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பாருங்கள் மட்டன் வெந்திருக்கான்ட்டு. மட்டன் வேகலைன்னா இன்னும் ஒரு 2 விசில் விட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கடைசியாக கரம் மசாலா தூள் 1/4 டீஸ்பூன். இப்போ எனக்கு உப்பு பத்தலை, கொஞ்சமாக 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்களும் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு எதுவும் பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக பாருங்கள் மட்டன் எவ்வளோ அழகாக வெந்திருக்குது. ரொம்ப கம கம கமன் வாசனையாக இருக்குது. இப்போவே நல்லா சூடாக சாப்பிடணும் போல் இருக்கா? இப்போவே மட்டன் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவும் அருமையாக இருக்கும். உங்களுக்கு டிஃபனுக்கு mutton gravy வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு நிமிஷம் வந்து நல்லா கொஞ்சம் சுண்ட வச்சுக்கோங்க. சாதத்துக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும்போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் காலையில் இந்த குழம்பு வச்சுட்டிங்கன்னா மதியானம் லஞ்சுக்கும் சாப்பிட்லாம், நைட்டுக்கு டின்னருக்கும் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவும் நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வாங்க இப்போ இந்த சூப்பரான டேஸ்டியான மட்டன் கிரேவியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கம கம கமன்ட்டு mutton gravy ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.